அதான் பாரு, டிரான்ஸ்ஃபாரம் புகஞ்சு வச்சுடா.
ஆளை பார்த்து இடம் விடுமா, சும்மா நீ பாட்டுல மோதுற. ஏய், நீ சும்மா சுத்த பண்ணி உட்காரு. நான் எனக்கே இங்கே டிரான்ஸ்ஃபாரம் போச்சு, போகிறோம் டவர் போச்சு. வேணாப்பா விடுப்பா, அண்ணன் ஒன்னேன்னுக்கிட்டு. ஆமா அண்ணன் ஒன்னேன்னுக்கிட்டு. இந்த ஊர்லேயும் ராதானூர்லைங்க இருந்து வந்த பேரை சொல்லக்கூடாது. இங்கேயும் நடிகர் இருக்காங்க, ரெண்டு நடிகர். அவங்கள வேணா சொல்ல வேணாம்,
சொல்றா சொல்லு.
சொல்லவா? எனது அருமை சகோதரி, நான் அதை கட் பண்ணிடுறேன். ராதா, இது கலைச்செல்வி, ராதானூர் கலைச்செல்வி டான்சராக இருந்து இப்போ வள்ளியா வேஷம் போட்டு நடிக்கிறாங்க.
ஆஹா ஆஹா,
அதே மாதிரி நொக்காமுண்ட சிங்கத்துறை
டேய் டேய்,
இருக்கியா தாரியா கைதுட்டுறாரு, நாரதர் ஓடுவாரியா சிங்கத்துறை. ஆமாம், அவர் ஊரு இதே. இந்த ஊருக்கெல்லாம் வர்றதுக்கு நாங்கள் கொடுத்து வச்சிருக்கணும். எவ்வளோ ஐநூறுரூவா கைமாத்து கொடுத்து வச்சிருக்கணும். அப்படியாப்பட்ட ஊர் இந்த ஊர். அதே மாதிரி பக்கத்து ஊர் கோவிந்தமங்கலம். இந்த கோவிந்தமங்கலத்தில் அரியாச்சி ஓச்சாடமாட பார்வையால காதல் வந்து உருவாச்சு. கண்ணால சொன்னதெல்லாம் என்னாச்சு?
யோ யோ
இப்ப காதல் ஒரு பொது உடமை ஆயாச்சு. ஆட்டி கருவாச்சி. இவன் என்ன மூணில பவுடரை பூசிட்டு வந்திருக்கா.
யோ, என்னது மூணுல பவுடர் அடிச்சாலும் எப்படி அடிக்கணுங்கிறது முக்கியம்.
அப்புறம் மூணில பவுடரை பூசிட்டு வந்தா மகிழ்ச்சி கருப்பா ஓங்கி அடிச்சுன்னா செத்து போவா.
உன் கலருக்கு நான் கொண்டு வந்திருக்கேன். எவ்வளவு பெரிய திறமை, ஏன் திறமை முதல்ல நீ பாராட்டியா?
ஏய் நிப்பாட்டா, ஏ என்ன நிறுத்து வழக்க பொறுத்து போட்டாங்க போட்டு எரிச்சு போவேன்.
சும்மா நிறுத்து நீங்க. என்ன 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 விளக்கு? நாலு பக்கம் நரம்பெடுத்து எலும்பு எல்லாத்தையும் சொருவிடுவேன்.
கிண்டி கிழக்கிறது கிழக்கணும் வெடுக்கு நான் திருட்டு போயிடுவேன்.
போடுற போடுற பொட்டி கலந்துட்டு போயிருவேன்.
போற ரோட்ல பால் பாக்கெட் நின்று தெரிச்சு போவேன்.
எந்த பால் பாக்கெட்டு உன் தன்னால வெளியே போயிடும்.
ஓன் பால் பாக்கெட் தான். அப்படியா?
ஆமா,
அதான் ஏதோ ஒரு மாதிரியா தான் என்ன போட்டு ஏறாத்தாங்கிற அதுல பேசிக்கிட்டு இருக்க.
போய் ஏறிக்கிட்டு அல நீ அங்கிட்டு யாராவது ஏற வந்தாங்கன்னா ஏன் என்ன எதுக்கு இங்க ஏற வர்ற நீ?
அத என்னடா நீங்க ஏற வர?
ஏன் என்னத்துக்கு இங்க நீ ஏற வந்தது நீங்க?
உங்க ஆத்தா ஒரு அது, நீ உங்க அப்பா ஒரு இது.
ஏ உங்க அப்பா ஒரு ஆடு, நீ ஒரு இது.
நான் போட்டேன்னா
பாத்துப்பா பாத்துப்பா, மெதுவா செய்ய போயிடாத.
ஏண்டா அது
பின்னாடி பக்கம் கொட்டாய்க்கு
போட்டேன்னா ராமாயணம் பழைய வருஷம் நடப்ப.
யாரு நான் அமுத்துட்டேன்னு வச்சுக்க அமேரத்துல வாய் கிடப்ப நீங்க.
ஆத்தாடி?
விச்சு விச்சு அடிச்சுன்னா ஆறு மங்கலத்து பக்கத்துல நடப்ப.
இங்க போடு போடுன்னு போட்டு பொதிகை டிவில காட்டிட்டு உன்னைய.
இருக்கிற அடியில அடிச்சேன்னா நீ நாற்பத்தெட்டு மடையை தாண்டி கிடப்ப.
ஏ என்ன அடியா நீ அடிச்சு போடுவ அப்படி? நான் தெரியாம தான் கேக்குறேன்.
இங்க வாடா, ஒரு நிமிஷம் இங்க வாவேன்.
இவ்வளவு பெரிய பிள்ளைய வச்சுக்கிட்டு நீ என்ன இருக்கிறியா?
அதான் பக்கத்து பக்கத்து வீட்டுக்காரி ஆம்பளை புள்ள பார்த்தாலாம், எழுத்த வீட்டுக்காரி இடிச்சுட்டு கிடத்தாலாம்.
அங்காரு ஏன் என்ன இதுக்கு இடிச்சுக்கிறங்க?
சொல்லு.
என்னத்துக்கு என்னத்துக்கு ஆம்பளை பிள்ளை வச்சு என்ன இடிச்சு கிடக்க சொல்ற?
ஆ அத பம்மாத்துக்காரி பணிய பம்மாத்துக்காரி பணியார வைக்க போனாளா.
எனக்கு பிள்ளையும் பிடிக்காது, கல்யாணம் பிடிக்காது.
நாற்பத்தி எட்டு மட கம்மாயில ராம்நாட்டில் படுத்துக்கிறது பணியாரம் வைக்கிற பணியாரம் இது எடுத்து காட்டுறேன்.
நாட்டரசன் கோட்டை நாலு பக்கமும்
நாட்டு அரச கோட்டை நாலு பக்கம் ஓட்டைங்கிறது எனக்கு செல்லாது, உனக்கு தாண்டா செல்லு.
உன் யாருக்கு?
ஆமா நல்லா கேள.
ஐயோ உனக்கு சொல்லுமா?
ஏண்டி உனக்கு தாண்டி அடியே லூசு முண்டா, உனக்கு தான் செல்ல.
ஏ முட்டா பயல, யார லூசு முட்டைங்கிற?
என்னைய தான் சொல்றேன்.
ஒன்னே சொல்ற கிறுக்கு பயல.
என்னத்த பேசுற?
என்ன நீ பேசுற?
பேச பேச.
நீ பேசு.
சரி நான் பேசுறேன் பேசுவியா? அடிக்காத அனுப்பு. அடியா
அடிச்சனா தாங்க மாட்டாரு.
கையடி அடிச்சு.
அதத்தான் எதிர்பார்த்து.
ஆமா நீ கையடி அடிச்சுக்கிட்டு தெரியும் மசுறு மாதிரி இருக்கான். நான் அடிச்சேன் என்ன நீ அடிப்பியா?
ஏன் எதை வேணாலும் அடிப்பேன் நானு.
அடிக்கிறியா?
அடிச்சு பாரு.
இந்த மிருதக்காரர் இருக்கிற மாதிரி அடிக்கிறேன், அடிச்சு விடு.
நீ நீ வேகமா அடிப்பியா நான் அடிப்பேனான்னு பாக்கலாமா?
சரி பாப்போமா, பேசுற பாப்போமா, பேசு பாப்போமாமா, பேசு பாப்போம்.
நான் பெரிய பேசி பாப்போம். பாப்போமே.
ஐயன் கோல புடி, அஞ்சு வரல மடி, கணார் கணார்னு அடி, வெள்ளையனை வெளியேத்து.
ஆஹா
ஏ பிள்ளை அசிங்கம் பேசிட்டு உனக்குலாம் கொஞ்சம் கூட வெக்கமாவே இல்லையா?
அசிங்கம் பேச
எப்பேற்பட்ட கிராமத்துக்கு வந்துட்டு எப்படிப்பட்ட ஊர்ல வந்துட்டு இப்படி அசி.
அசிங்கம் பேச அசிங்கம் பேசவே மாட்டேன்.
இப்ப இதுக்கு பேர் என்ன?
ஐயன் கோல புடி, அஞ்சு வரல மடி,
ஆஹா மடி.
நீ போய் அத
வெள்ளையனை வெளியேத்து.
வெளியேத்துன. யோ இந்த அத நீயா தானே கேளுங்க பாத்தியாரு.
ஏமா நீ சொல்றது அசிங்கமா அவ்வளவு மாதிரி இது.
இப்படியா சொல்லிருந்தா
If you don't mind please don't fight me.
அப்படியா?
நாலு கிலோ எலும்பு வச்சுட்டு என்ன உருட்டு உருட்டுற, என்ன திருகு திருகுற, அங்க
என்ன உருட்டு எலும்பா போயிட்டான் அவன்.
உனக்கு இருக்கு
விஷயம் ஒண்ணுமே இல்லை, எல்லாம் போ.
உனக்கு இருக்க மாதிரி குண்டி எனக்கு இருந்துச்சுன்னு வையே,
ஒரே தள்ள தள்ளிடுவ நீ. ஆம்பளை குண்டி இருந்தாலும் பிரச்சனை, குண்டி இல்லாட்டியும் பிரச்சனை.
குண்டி ஒருத்தவங்க போல குடும்பத்துக்காக மட்டும் அதை பத்தி பேசிக்க.
உண்மையா யாரு குண்டி வருத்த பொம்பளை குடும்பத்துக்கு ஆம்பளை, அதை நீ சொல்லக்கூடாது. குண்டி இருந்தா உன்னையெல்லாம் நாலு கிலோ எலும்பெல்லாம் நச்சுன்னு தள்ள முடியும்.
ஆமா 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 ஆமா.
ஆமா.
ஆட்டி அழைச்சவள அஞ்சாறு குடும்பத்தை கெடுத்தவள ஐயன் கோல புடில, அஞ்சு வரல மடியில, கணார் கணார்னு அடியில, வெள்ளையனை வெளியேத்து.
ஏ போய் அங்க
இதுக்கு நான் சொல்ல சொல்லவா?
எப்ப எப்படி போத ரெண்டு பேரும் முன்னாடி.
இங்க வா.
யோ இது என்னத்துக்கு சொன்ன, என்ன காரணம் சொன்ன, அதை சொல்லு முத.
நீ படிச்சிருக்கியா படிக்கலையா?
படிச்சிருக்கேன்,
படிச்சீன்னா நான் பிஏ இங்கிலீஷ் ஆர் பிஹெச்டியா வரலாறமா
பிஎஸ்சி பிசிக்ஸ் நானு.
பிசிக்ஸா? ஏ உண்மாடா?
வந்தினா பிச்சுட்டு விட்டுருவேன். ஆமா உண்மைதான்.
இந்த புள்ள பிஏ பிசிக்ஸ் இவனை கேட்கிற கேள்விக்கு இந்த புள்ள பதில் சொல்லணும்.
இல்லைங்க என்னங்க
இல்ல இரு கம்முன்று, ஏய் கம்முன்னு இருக்கணும்.
சும்மா உருட்டாத போ.
இந்த கடமை கண்ணியம் கட்டுப்பாடுன்னு சொல்றோம்ல போலீஸ் அதிகாரி, போலீஸுங்கிறதுக்கு விளக்கத்தை சொல்லுவோம்.
அதை உதுத்து ரொம்ப நாள் ஆச்சு. கடமையும் கண்ணியும் கட்டுப்பாடலாம் இங்கெல்லாம் சுத்தமா தேடி பார்த்தாலும் கிடைக்காது, காத்து வாக்கல கூட வெளியே வராது.
அப்புறம் என்ன படிச்சோம்ன்ற
போலீஸுக்கார் என்னத்தை படிச்சான்?
போலீஸுக்கு விளக்கத்தை சொல்லுவான்.
படிக்கிறத தவிர மத்தபடி பயன்படுத்துறதெல்லாம் என் வேலை கிடையாது.
இரு இரு, போலீஸுங்கிறதுக்கு விளக்கத்தை தனித்தனியா இருக்கு.
அதை முதல்ல நினைச்சுக்க. என்ன தனித்தனியா?
B for public, O for officer, L for legal, I for investigation, C for crime, E for emergency.
Public, ah Legal, University. ஆ பரவாயில்ல, அருமையான பதில், அருமையான கேள்வி.
இதுதான் இதுக்கு விளக்கம்.
நான் ஐயோ நாங்க நம்ம உன்னை பாடம் எடுக்க வந்திருக்கேன் நானு.
சரி, ஐயங்கோளம்
ஏன் விளக்கண்ண நாங்க உன்ட்ட பாடம் எடுக்க வந்திருக்கேனா? என்ன போலீஸுங்கிறா, ஐயா கோலுங்கிறா, அஞ்சு வரல படிக்கிறா.
ஐயங்கோளம்
என்ன ஏ என்னையா
ஏய்,
என்ன கையெங்க கடுக்கு சோறு இப்படி செய்குலி சேதாரா கூட இப்படி வச்சுக்கிற.
நான் என்ன சொன்னேன்?
இந்த புட்டிக்கு பீசி எடுத்துருவேன்.
ஆத்தாடி.
பக்கத்துல
ஏற்கனவே புடிக்கிட்டா கிடக்கு, நீ வேற. ஐயங்கோளம் புடி,
ஆ
புடிக்கிட்டாங்களா
அஞ்சு வரல மடி,
மடி.
மடிச்சு.
கணார் கணார்னு அடி, வெள்ளையனை வெளியேத்து.
சரி,
ஏன் அது என்னதுயா
குளிச்சு வீட்டுல குளிச்சியா?
சொல்லித்தான் தொலைய வேண்டாம்.
தொலைய மாட்டேங்கிறாரு என் மண்டபம் அப்படியே கலகலன்னு கொழும்புதே.
அதானே. ஆ
ஐயா சொல்ல வந்துட்டேன்.
சொல்ல வந்துட்டியா?
சொல்லு சொல்லு.
வீட்டுல குளிச்சியா?
வீட்டுல குளிக்காம வருவாங்க.
தோட்டினியா?
என்னது தோட்டினியா?
துவட்டினியா? தலைய துவட்டி முடிச்சோட மூஞ்சி
துவட்டினே. என்னத்த துவட்டினியா? தலையவா?
தான் நீ மேல தோட்டி கீழே தோட்டி எனக்கு தேவையில்லை. இங்க வா, இங்க வா.
எதங்க முடியவா?
ஆமா, மூஞ்சியை தொடச்சிட்டு என்னத்தை போட்ட
எந்த மூஞ்சிய தொடச்சிட்டு என் பேரன் லவ்லி போட்டேன்.
சொல்லுண்டு.
பேரன் லவ்லி போட்டியா?
ஆ, அதுக்கு அடுத்து பவுரு டப்பா எப்படி
பேரன் லவ்லி. அதுக்கடுத்து பவுடர் பான்ஸ். ஓ பப்ளிசிட்டி பண்ணாதயா நீ. பஞ்ச் கிளிக்கி ஒரே தட்டு
பவுரு டப்பா எப்படி தட்டின? குலுக்கிட்டு. ஆ ஆமா, சரி சரி, அதுதான் நம்ம சொன்னேன்.
தேய்ச்சி.
சரிம்மா, இந்த இடத்துல என்ன பண்ற?
ஏவர மகளே மாம்பழ வியாபாரம்.
என்ன வியாபாரம்?
ஆஹா,
என்னங்க எல்லாரும் ஆகா ஓகாங்கிறீங்க?
தண்ணி போல வியாபாரம் சொல்லு.
யாரு தண்ணி போல இந்த சீசனுக்கு சுத்தமா ஓடாதியா.
சரி, உன் வியாபாரத்தை எடுத்து செப்பு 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 செப்பு.
சீசன் பார்த்து தொழில் பண்ணணும். செப்பா நீங்க
கண்ணப்பே காலமாறி
மாம்பழம் மாம்பழம் இது செக்கா செவந்த பழம், இது தேக்க தயனிக்கு பழம், இது எல்லாரும் வாங்கு பழம், இது எல்லாத்தையும் பிறந்த பழம். எத்தனையோ பேருக்கிட்ட எத்தனையோ பேருக்கிட்ட மாம்பழம் பாத்தியா?
எத்தனைய பேருக்கிட்ட மாம்பழ பாத்தியா?
சத்தமா பிடிச்சு பார்த்தா வாட்டமா எனக்கு மாம்பழம் மாம்பழம்.
நீங்கள் வியாபாரம் பண்றீங்க. அந்த இடத்துல
ஆமா,
ஆமா, இங்க நீங்க என்ன பண்றீங்க?
ஆட்டக்கார ஆட்டக்கார பையன், அம்மா கரண்ட் போதுமா? ஆட்டக்கார பையன் கண்ணப்ப வந்துருச்சுன்னா அப்புறம் நீங்க ஞாபகம் வைக்க முடியாது, அதையும் பார்த்துக்குங்க.
ஆட்டக்காரன்.
உம் ரோட்டில் நிற்கிற அம்மா உங்க மாப்பிள்ள தரல சும்மா.
அப்படியே ரோட்டில் நிக்கிற அம்மா உன் மேல இழுத்துட்டு சும்மா.
கொஞ்ச வயசு குமரி புள்ள உனக்கு கொட்ட கூட வெட்கம் இல்லை.
அட கொஞ்சம் வயசு குமரி புள்ள உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமில்லை. டேய் டேய் டேய், ஏன்னா அந்த பிள்ளை இப்படி சும்மா இருக்கு?
ஆள் தொட்ட பூபதி என்னடா
ஆறு ஆள் தொட்ட பூபதி நானடா, அதாபுரமாகுவது நானடா. வாடி பொட்ட புள்ளே என்னை யாரும் தொட்டதில்லை.
எங்க சித்தப்பா வந்துருச்சு.
ஏண்டா
அதனால தேடி வந்த சின்ன குட்டி மானம்மா,
தேடி வந்த சின்ன குட்டி மானம்மா,
அத தேடி வந்த வேடு வரும் நானம்மா.
என்ன தேடி வந்த வேடுவர் நானம்மா.
இது கட்டி வச்ச ஒரு முத்தாலம்மா, இது மூடி வச்ச ஒரு முத்தாலம்மா. வாமா அம்மா வாமா வள்ளியம்மா, விவகார ஆகாதம்மா.
ஆப்டே வாமா வள்ளியம்மா, உங்க கிழக்கு ஆகாதம்மா.
காதல் கல்யாணத்தை அந்த சாமி செஞ்சாரையா.
ஆளே காதல் கல்யாணம்தா அந்த சாமி சாமி,
சாமி எந்த சாமி, அப்பேரு கந்த சாமி.
சாமி எந்த சாமி, அவன் பேரு கந்தசாமி. அப்படியே.
சுவாமி அந்த சுவாமி அவன் பேரு கந்தா சுவாமி.
அடுத்த வருஷம் நம்ம ஊர்ல கலைஞரம் கட்டிடுவாங்க, நல்லா ஆடலாம். வா. இப்போ what is your name
அப்படின்னா தானேக்கா கேட்டீங்க, அதுக்கு அப்படி யாரு பக்கபலமா வேணுங்கிறது?
அப்படின்னா நொ நொங்கூட்ட போறதுன்னு அர்த்தம்.
அப்படின்னா
நொங்கு நொங்குவட்ட போறதுன்னு அர்த்தம்.
நொங்கு விட்ட போறதா?
ஆமா
இந்த மூணு குழி இருக்குமே அதுவா?
ஆமாம்மா, நீ நினைக்கிற மூணு குழி கிடையாது, இப்போ ஒரு குழியிலேயே நோண்டிட்டு போயிடுறாங்க.
சரி, அப்படி முறை அந்த மாதிரி என்ன பண்றது?
உங்க உண்மையான உங்க உண்மையான பேரு?
ரம்யாஸ்ரீ ராக்கெட்
என் பேர் ராக்கெட் ராஜா. ராணாவுக்கு ராணாவுக்கு பொருத்தமா இருக்கும்.
பொருத்தான் அருமை.
ஆமா, அந்த பொருத்தத்தை உங்க கண்ணை பார்க்க ஒண்ணு அந்த மீன்ல எத்தனை மீன் வகை?
ஆ எத்தனை மீன் வகை
செம்மீன்.
வாங்கிட்டு வா, ரெண்டு கிலோ வாங்கிட்டு வா, காலைல சமைச்சு சாப்பிடணும். ஆ
அந்த செம்மீனை உங்களை நினைச்சு
நினைச்சு
உங்களை வர்ணிச்சு பாடலாமா?
திரும்ப இழைச்சி இந்த செம்மியை நினைச்சா ஆத்தாடி இந்த உடம்பு எனக்கு மட்டும் இருந்துச்சுன்னு வையே.
என்னையே நான் நாடகத்தை நிப்பாட்டிட்டு வர சொல்றாங்க வீட்டுக்கு, நான் தான் போகாம இருக்க மாதிரி.
அதாவது கலைத்தொழில் அப்படின்னா பிடிச்சிருச்சு அப்படின்னாலுமே நம்மளால எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு இருந்துதான் இருப்போம், போக மாட்டோம்.
செம் இல்லம்மா,
நீங்க பிடிச்சிருக்கீங்க போல.
செம் செம்மீனே செம்மீனே உன்கிட்ட சொன்னேனே, செவ்வந்தி பெண்ணுக்கும் சிங்கார கண்ணுக்கும் கல்யாண மாலை கொண்டு வாரி, மஞ்சள் தாலியும் குங்குமமும் தாரே.
வீணே உன்கிட்ட சொல்வேனே.
மலையாளி பெண்ணுக்கும் மணவாள கண்ணுக்கும் கல்யாண மாலை கொண்டு வாரி, மஞ்சள் தாலியும் குங்குமமும் தாரே. பால் கொடுக்க
காத்திருந்தேன்.
கண்டிருந்தோம்
பூத்திருந்தேன்
காதலனை
பாடலையே
காரணத்தை
நான் அறிவேன்.
தினசரி நான் பார்த்த
காவல் போல்
திருமுகம் காட்டாமல்
போனது பார்த்தும்
ஒரு தருணத்தும்
யார் பொறுப்பு?
ஓயாது நானும் கொண்ட மோகம் என்றும் ஓயாது நானும் கொண்ட மோகம்.
செம்மீனே செம்மீனே
உன்கிட்ட சொன்னேனே மலைஜாதி பெண்ணுக்கும் கடல் வாழை கண்ணுக்கும் கல்யாண மாலை கொண்டு வாரே, மஞ்சள் தாலியும் குங்குமமும் தாரே. நாள் விளங்கும்
முடிக்க
கூந்தல் ஒன்று
மாடு வந்தேன்,
என் விரலா
பொட்டு வைத்தேன்
நெத்தி ஒன்று
ஆடுதங்கே
இருவரும் ஒன்றாக
சேர்த்ததை பார்த்து
இடைவெளி இல்லாமல் போனது காத்து நான்
நான் பிறந்தேன் வரும் வரைக்கும் நீரின்றி வாழும் சீர் காத்து ஓடை நீரின்றி வாழும் சீர் காத்து.
செம்மீனே செம்மீனே உன்கிட்ட சொன்னேனே மலைஜாதி பெண்ணுக்கும் கடல் வாழை கண்ணுக்கும் கல்யாண மாலை கொண்டு வாரே, மஞ்சள் தாலியும் குங்குமமும் தாரே. அண்ணே, தயவு செய்து இந்த திருக்காலுடைய ஐயனார் புண்ணியத்துல எல்லாரும் சாமி கும்பிட்டு தான் வந்திருக்கிய, புண்ணியத்தை சேர்க்க வந்திருக்கிய, அதனால தவறு செய்யாதீங்க. இந்த செல்லு வந்து காணாம போயிடுச்சு. நம்பரை சொல்றேன், அந்த நம்பருக்கு போன் அடிச்சு, போன் அடிக்க முடியாது அந்த நம்பருக்கு, அவர் போன் அடிச்சா அவர் அடிக்க. இந்த செல்லு காணா சுவிட்ச் ஆஃப்னு வருது. இங்கிருந்து எடுத்துட்டு போனீங்கன்னா சரியா பதினாறாவது நாள் ஒன்றும் சொல்ல விஷயம் இல்லை. அப்படி நடக்கக்கூடிய இந்த தெய்வம் தான் எண்பத்தி ஒன்பது முப்பத்தி ஒன்பது எண்பத்தி அஞ்சு முப்பத்தி மூணு அறுபத்தி ஒண்ணு. இந்த நம்பருடைய செல்லு காணா. நீங்க எடுத்துட்டு போறதா இருந்தாலும் போய்க்கங்க. ஆனா தெய்வத்துக்கு பொதுவா கொடுக்கறதா இருந்தா அந்த வாசல்லே வச்சுட்டு போயிருங்க.
அதனால என்னுடைய காதல் எப்பேற்பட்ட காதல் அப்படின்னா, தெம்மாங்கல போயிருவோமா? கருகமணி கழுத்து மேலதான் மஞ்ச கொடி நீயும் கட்ட நான் ஏங்குறேன், நல்ல நாள் பார்க்கிறேன். கருகமணி கழுத்து மேலதான்
அந்த கொடியை நான் வாங்கு பார்க்கிறேன், கொஞ்சம் நான் கேட்கிறேன்.
மேல கொட்டுற சத்தம் தினம் கேட்க வேணும் ஊரே, வேஷம் போட வேணாம் நீ என்ன வந்து சேரு. மஞ்ச கொடிக்கு போதும் இந்த மாமன் இந்த திருக்கி பொழப்ப கெடுத்தவனே சீக்கிரமாயா. மஞ்ச கொடி நல்ல நாள் பார்க்கிறேன், கருகமணி கழுத்து மேலதான். கண்ணாடி கலகலன் சிரிக்குதையா, அன்றாட என் உணவு அறியாத நிலைமை புரிஞ்ச உடனே நீ நெருப்பு அடிக்கு வாயா, நெருச்சி முள்ளடி பஞ்சு மெத்த தாயா, கருகமணி கழுத்து மேலதான்
நான் பார்க்கிறேன், நான் பார்க்கிறேன்.
கருகமணி கழுத்து மேலதான். வட்டல ராத்தி வர வருது வீட்டு அந்த கிழவ விளையாடுது. கிட்ட வந்து நான் பிடிக்க முத்தம் தந்து நீ ரசிக்க அந்த நேர கனவுதான் நெசமாகுது. மருதாணி போட்ட கையோ மாமன குடிக்கணுமே, மருத்தி பூயிதல மாம கண்டு ரசிக்கணும். பீ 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 பிறந்த பிள்ளைக்கு பேரு வைக்க வாங்க. கருகமணி கழுத்து மேல மஞ்ச கொடி நீயும் கட்ட நான் ஏங்குறேன், உன்னை நான் பார்க்கிறேன். கருகமணி கழுத்து மேலதான் மஞ்ச கொடி நீயும் கட்ட நான் ஏங்குறேன், உன்னை நான் பார்க்கிறேன்.
அந்த செல்லு வந்து பூசாரியோட செல்லாம், கோவில் அர்ச்சகரோட செல்லு, பூசாரியோட செல்லு. கொடுத்துருங்க தயவு செய்து எடுத்தவங்க. ஆமா.
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்து கண்ணுக்குள் கண்ணாக நாங்கள் இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்றாக. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்குள் கண்ணாக. அன்போடு இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்றாக. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்குள் கண்ணாக. அன்போடு இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்றாக. தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, பாராட்டி கேட்ட தம்பி ஊர் பார்த்து மகிழ்ந்ததில்லை. தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, பாராட்டி கேட்ட தம்பி ஊர் பார்த்து மகிழ்ந்ததில்லை. தானாக படித்து வந்தான் தங்கை விட வளர்ந்த தம்பி, தானாக படித்து வந்தான் தங்கை விட வளர்ந்த தம்பி. தள்ளாத வயதிலும் வாழுகிறேன் அவனை நம்பி. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்குள் கண்ணாக. அன்போடு இணைந்து ஒன்றுக்குள் ஒன்றாக. அண்ணன் சொல்லும் எல்லாம் தேக வெள்ளம் தம்பி உள்ளம். அண்ணன் சொல்லும் வாசமெல்லாம் சிறுக வெள்ளம் தம்பி உள்ளம். அண்ணன் என வந்த உள்ளம் தெய்வமென காதல் கொள்ளும். அண்ணன் என வந்த உள்ளம் தெய்வமென காதல் கொள்ளும். சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் பிறந்தவில்லை. சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் பிறந்தவில்லை. ஒன்றுபட்ட இதயத்திலே ஒரு நாளும் பிரிவு இல்லை. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்குள் கண்ணாக. அன்பாளை இணைந்து வந்தோம் ஒன்றுக்குள் ஒன்றாக. ராஜாக்கள் மாளிகையில் காராத இன்பமடா, நாளுக்கு மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா. ராஜாக்கள் மாளிகையில் காராத இன்பமடா, நாளுக்கு மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா. ரோஜாவின் இதழ்களைப் போல் தீராத வாசமடா. ரோஜாவின் இதழ்களைப் போல் தீராத வாசமடா. நூறாண்டு வாழ வைக்கும் மாறாத பாசமடா. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்குள் கண்ணாக. அன்பாளை இணைந்து வந்தோம் ஒன்றுக்குள் ஒன்றாக. அன்பாளை இணைந்து வந்தோம் ஒன்றுக்குள் ஒன்றாக.